என் உயிரே ஆண்டவரை போற்று, முழு உள்ளமே அவர் பெயரை போற்று. என் உயிரே ஆண்டவரை போற்று, முழு உள்ளமே அவர் பெயரை போற்று. அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. என் உயிரே இயேசுவையே போற்று, முழு உள்ளமே இரட்சகரை போற்று. என் உயிரே இயேசுவையே போற்று, முழு உள்ளமே இரட்சகரை போற்று. அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. குற்றங்களை எல்லாம் மன்னிக்கிறார், நோய்களை குணமாக்கி நடத்துகிறார். குற்றங்களை எல்லாம் மன்னிக்கிறார், நோய்களை குணமாக்கி நடத்துகிறார். அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. மோசேக்கு வழிகள் வெளிப்படுத்தினார், அதிசய செயல்கள் காணச் செய்தார். மோசேக்கு வழிகள் வெளிப்படுத்தினார், அதிசய செயல்கள் காணச் செய்தார். அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. எல்லாரும் பாடுவோமா? என் உயிரே ஆண்டவரை போற்று. இந்த காலை வேளையில முழு உள்ளமே அவர் நட்பை போற்று. என் உயிரே ஆண்டவரை போற்று, முழு உள்ளமே இரட்சகரை போற்று. இரக்கமும் இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரே. இரக்கமும் உருக்கம் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரே. அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே. என்னோடு சேர்ந்து பாடுறீங்களா? ஒரு போதும் தே அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒரு போதும் மறவாதே. ஒரே ஒரு முறை, என் உயிரே இயேசுவையே போற்று, முழு உள்ளமே இரட்சகரை போற்று. குடும்பமாய் என் உயிரே இயேசுவையே போற்று, முழு உள்ளமே இரட்சகரை போற்று. குட் ஸ்டார்ட்டில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. எங்களோடு நீங்கள் இணைந்திருக்கிறபடினாலே தேவனுடைய நாமத்தினாலே உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். தொடர்ந்து தினந்தோறும் இந்த குட் ஸ்டார்ட்டை நீங்கள் பார்க்கும்படி தேவன் உங்களுடைய உள்ளத்தில் ஏவுகிறதற்காக முதலாவது கர்த்தருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். இந்த நாளிலும் கூட இந்த குட் ஸ்டார்ட்டில் ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், நம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். நம்முடைய கர்த்தரும் நம்முடைய குமாரனுமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு, நட்பாயிருப்பதற்கு, உறவாயிருப்பதற்கு, நண்பனாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். ஐக்கியமாயிருக்க தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். பிதாவாகிய தேவனோடு இயேசுவோடு கூட நட்பாயிருக்க தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். தேவனோடு கூட இருக்கக்கூடிய நெருங்கின தொடர்புக்கு தான் அருமையானவர்களே நாம் இந்த ரெண்டு மூணு நாட்களாக நாம் தியானித்து வருகிறோம் இல்லையா? நான் சொல்கிறேன் அருமையானவர்களே, நெருங்கின உறவு, நெருங்கின நட்பு கடவுளோடு இயேசுவோடு வைக்கிறதற்கு தேவன் இங்கே சொல்லுகிறார் உண்மை அவசியம் என்று என்று சொல்லுகிறார்.
நம்மளை ஐக்கியமாக இருப்பதற்கு அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் நம்மளோட நட்பாக கடைசி வரைக்கும் நித்திய நித்தியமாக இருப்பேன் அப்படிங்கிறதுல அந்த சொன்ன வார்த்தையை, அந்த வாய்மையை, அந்த நேர்மையை, அந்த பொய் சொல்லாமையை, அந்த உண்மையை அவர் அழைத்தவர்களுக்கு காண்பிக்கிறவராயிருக்கிறார். இப்போ கூட உங்களை குடும்பமாக அவர் அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். உங்களை பிள்ளைகளோடு கூட சேர்ந்து அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அவர் ஐக்கியமாக இருக்கவே அழைத்தார். ஹல்லேலூயா. பாருங்க, முகமுகமாக தேவனோட கைகோர்த்து அவரோட உட்கார்ந்து சாப்பிட்டு, அவரோட நடந்து, அவரோட பயணம் செய்து, அவரோட அவர் செய்த அற்புதங்களை பார்த்த ஒரு சிலர் இருக்காங்கல்ல. அதுவும் இயேசுவோடு வாழ்ந்த எல்லாருமே சீஷர்கள், அவர் நாட்களில் வாழ்ந்தவங்க, அவர் செய்த அற்புதங்களை முகமுகமாக பார்த்தவங்க, அவங்கெல்லாம் ஃபிசிக்கலாக ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க. ஃபிசிக்கலாகவே அப்படியே இயேசப்பாவை, கடவுளை, படைத்த தெய்வத்தை தொட்டு பார்க்கவும், அவர் பேசுகிறத காதால் கேட்கவும், அவருடைய வார்த்தைகளை கேட்கவும், அவருக்கு முன்பாக சகலமும் எப்படி அடங்கி நடக்கிறதுன்றத, காற்றையும் கடலையும் வியாதியையும் பிசாசுகளையும் எப்படி ஓடுகிறது, வியாதி சுகமானதுன்றத முகமுகமாக பார்த்தாங்க. அப்படியே சீஷர்கள் அவரோடு கூட ஐக்கியமாக இருந்தாங்க இல்லையா? அப்புறம் அவர் மரித்து விட்டார், அப்புறம் அவர் உயிர்த்தெழுந்து விட்டார், பரிசுத்த ஆவியானவராக வந்து இப்பொழுதும் கூட பவுல் போன்ற தேவனுடைய தாசர்களோடு கூட அவர் ஐக்கியமாயிருந்தார் இல்லையா? இன்றைக்கும் கூட அதே கர்த்தராகிய இயேசு உங்களோடையும் என்னோடையும் இருக்கிறதற்கு, அவர் ஐக்கியமாக இருக்கிறதற்கு நம்மை அழைத்திருக்கிறார். அந்த அழைப்புல நான் அழைச்சிட்டேன்ல, உன்னோட நான் நித்திய நித்தியமாக நான் நட்பாக இருப்பேன்னு சொல்லிட்டு தன்னுடைய உண்மையை காண்பிக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அவர் நம்மளோட பழகுகிற விஷயத்தில் அவர் உண்மையுள்ளவராக இருப்பார். ஃபெய்த்ஃபுல்லாக நம்மளோட பழகுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? உண்மைன்னா என்ன? நேர்மை தவறாமை, சொன்ன வாக்கு தவறாமை, வாய்மையில் உண்மை. நான் சொல்கிறேன், இப்படிப்பட்ட அருமையான கர்த்தராகிய இயேசு நமக்கு நண்பனாக கிடச்சிருக்கிறது ஒரு பெரிய பாக்கியம். அருமையானவர்களே, நீங்கள் யாரை நண்பனாக வச்சுருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? முதலாவது இயேசு கிறிஸ்துவை உங்களுக்கு நண்பனாக வைத்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. இந்த நண்பனாக அவரோட பழகிறதற்கு அவரிடத்துல தேவை ரெண்டு குணம் தேவை. இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன், ரெண்டு குணம் சொல்லுங்களேன், ரெண்டு குணம். ஒன்று சாந்த குணம், இதை ஆவியானவரே தரும்படி கேளுங்க. ரெண்டாவது உண்மை. அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறதுனால நீங்களும் அவரோட பழகணும்னா ஒரு சில தகுதி வேணும். நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களா? நீங்கள் மறுபடியும் பிறந்திருக்கிறீங்களா? நீங்கள் புது சிருஷ்டியா? அந்த எபிலிட்டி, அந்த உண்மை, அந்த ஃபெய்த்ஃபுல்னஸ்ஸை இயேசுவினிடத்தில் காண்பிக்கிறதற்கு அவரே அந்த கேரக்டரையும் கொடுத்துருக்கிறார். ஆவியானவரை கூப்பிட்டு, ஆண்டவரே எனக்குள்ளே இருந்த அந்த கேரக்டர் வெளிப்படட்டும், நான் இயேசுவோட பழகணும், நான் இயேசுவோட க்ளோஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த கேரக்டரை நீங்கள் வளர்த்துக்கோங்க. ரெண்டாவது சாந்த குணம். இது ரெண்டுமே நீங்கள் எங்கே பார்க்கலான்னா, பழைய ஏற்பாட்டில் எண்ணாகமத்தில் பனிரெண்டாவது அதிகாரத்தில் மோசேயோ என் வீட்டிலே எங்கும் உண்மை உள்ளவன். அது மட்டும் இல்லை, மோசே பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவன். எப்படி? மிகுந்த சாந்த குணம் உள்ளவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு அஞ்சு பேர் இருந்தாங்க பாருங்க ஒரு குடும்பத்தில். அம்ராம், யோகபேத், மிரியாம், மோசே, ஆரோன். இந்த அஞ்சு பேரும் பாருங்க. ஒரு மோசே பிறந்த பிறகு தான் ஆரோன் பிறந்தார். ஆனால் மோசே வந்து அவங்க அக்கா மிரியாம் தான் மோசே உயிரோட காப்பாற்றப்படுகிறதற்கே ஒரு சில வேலைகள்லாம் செஞ்சவங்க. அம்மாவையே அழைச்சிட்டு போய் பார்வோனுடைய குமாரத்திட்ட விட்டு பால் கொடுக்க வைக்கிறதற்காக பண்ணவங்க. பாருங்க, மிரியாம், மோசே, ஆரோன் இவங்க மூலமாக கர்த்தர் பேசினார் இல்லையா? பேசினார். எத்தியோப்பியா ஸ்திரிய மோசே கல்யாணம் பண்ணதுக்காக மிரியாமுக்கும் ஆரோனுக்கும் கூட என்ன, கர்த்தர் பெரிய மோசே கூட தான் பேசுவாரோ, மோசே மூலமாக தான் பேசி மக்களோட பேசுவாரோ, எங்களோட பேசுனது இல்லையா அப்படின்லாம் சொல்லி ஜனங்கள்கிட்ட அவங்க பேச ஆரம்பித்தாங்க. ஆனால் கர்த்தர் அதை காது கொடுத்து கேட்டார். மோசே, மிரியாம், ஆரோன் எல்லாரும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கர்த்தர் அழைச்சார். ஆசரிப்பு கூடாரத்தில் மேகத்தில் வந்து பேசுகிறார். பேசுனப்ப மூணு பேரும் போகிறாங்க. மோசேயை நிற்க சொல்லிட்டாரு. மிரியாமையும் ஆரோனையும் பக்கத்தில் கூப்பிட்டு பேசுகிறாரு. இங்கே பாரு, நான் வந்து தீர்க்கதரிசிகிட்ட பேசும்போது எப்படி பேசுவேன்னா, சொப்பனத்திலேயாவது தரிசனத்திலேயாவது நான் பேசுவேன். ஆனால் மோசேட்ட அப்படி நான் பேசலை. நான் எப்படி பேசினேன் அப்படின்னா, நான் அவனுடனே, எட்டாவது வசனம், மறைபொருளாக அல்ல முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமற் போனது என்ன? இங்க பாரு, ஆதாம் ஏவாளோடு கூட கர்த்தர் எப்படி முகமுகமாக வந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டு அவங்களோட பேசினாரோ முகமுகமாக, அதுபோல் நான் சொல்கிறேன் அருமையானவர்களே, கர்த்தர் மோசேயோட பேசினேன் என்று சொல்லுகிறார். நான் முகமுகமாக பேசினேன் அப்படிங்கிறார். முகமுகமாக பேசினேன் அப்படிங்கிறார். தீர்க்கதரிசியை விட மேலான இடத்துல மோசே கூட பேசினேன்னு சொல்கிறார். ஒருத்தன் தீர்க்கதரிசியாக இருந்தால் நான் மறைபொருளாக தான் பேசுவேன், தரிசனத்தில் வெளிப்படுத்துவேன், சொப்பனத்தில் பேசுவேன். ஆனால் மோசேயோட அப்படி இல்லை. நான் சொல்கிறேன், க்ளோஸ் ரிலேஷன்ஷிப், நெருக்கமான உறவுங்கிறது என்ன தெரியுமா? நான் சொல்கிறேன், முகமுகமாக அவர் நம்மளோட பேசுகிறது, பிரத்யட்சமாக அவர் நம்மளோட கூட பேசுகிறது, ஆவியிலிருந்து அவர் பேசுகிறது. நான் சொல்லுகிறேன், இன்னைக்கு அப்பாட்ட கேளுங்க, டேடி தீர்க்கதரிசியாக மாத்திரம் இல்லை, அதுக்கும் மேலே ஒரு இடம் ஒன்று இருக்கு ஆண்டவரே. அது என்னன்னா, முகமுகமாக உங்கள் சத்தத்தை கேட்கிறது, முகமுகமாக உங்களோட பேசுகிறது, நீங்கள் என் கூட பேசுகிறது, நான் உங்களோட பேசுகிறது. இதை உதாரணமாக என்ன சொல்லுவாங்கன்னா, தேனை டைரக்டாக அப்படியே எடுத்து அப்படியே குடிக்கிறது. வேத வசனம் நான் சொல்கிறேன், அது தேனை போல மதுரமானது. டைரக்டாக நீங்கள் பைபிளை பரிசுத்த ஆவியானவரை கொண்டு அப்படியே இயேசுவோடு கூட நீங்கள் நெருங்கி சேர சேர நீங்கள் தேன் எடுத்து டைரக்டாக அப்படியே குடிக்கிற மாதிரி. நான் சொல்கிறேன், முகமுகமாக அவரோட கூட பேசும்படி, பிரத்யட்சமாக அவர் நம்மளோட பேசும்படி இந்த காலை வேளையில் உங்களை ஒப்பு கொடுக்குறீங்களா? மோசேக்கு தேவன் சாதாரணமாக வெளிப்படலை. மிரியம் வந்து தோராவின் புஸ்தகத்தில் சொல்லும்போது எப்படி யூத ஆண்களையெல்லாம் வழி நடத்துகிறதுக்கு எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு மோசேயை கர்த்தர் பயன்படுத்தினாரோ, அதே போல் பெண்களையெல்லாம் மிரியாம எடுத்து பயன்படுத்தி மீட்டு வந்தார். ஒரு தலைவன் மாதிரி, தலைவி மாதிரி அப்படி கொண்டு வந்தாங்கன்னு மிட்ராஸில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் உண்மை அதுதான். ஆனால் மிரியாமை காட்டிலும் உயர்ந்த ஸ்தானத்தில் மோசே இருந்தார். ஹல்லேலூயா. ஏன் மோசே தீர்க்கதரிசி இல்லைங்க? தீர்க்கதரிசிக்கும் மேலான ஒரு இடத்துல கர்த்தரோட முகமுகமாய் கர்த்தர் பேச இவர் கேட்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மோசேக்கு வழிகளை வெளிப்படுத்தினார், அதிசய செயல்களை காண செய்தார். உங்களுடைய ஐக்கியம், உங்களுடைய நட்பு இயேசுவோடு இருக்கிறது. நீங்கள் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் பார்ப்பீங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில் பார்ப்பீங்க, உங்களுடைய சபையில் பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களை எடுத்து அப்படி பயன்படுத்துறதுக்காக தான் அவர் ஐக்கியமாக இருப்பதற்கு அழைத்த தேவன் உண்மையுள்ளவர், உண்மையுள்ளவர். சொல்லுங்க, உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ஷாபாலா பாலா பாலா மாலா பாலா பாலா அப்படியே. ஓ ஹல்லேலூயா. அம்ராம்காக நன்றி, யோகபேத்துக்காக நன்றி, மிரியாமுக்காக நன்றி. ஓ மோசேயை காப்பாற்றினாங்க. எதற்காக நான் சொல்கிறேன்? முகமுகமாய் கர்த்தரோடு கூட உறவாட. நீங்களும் கூட உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய தாய் தகப்பன் உங்களை எதுக்கு பெற்றெடுத்தாங்கன்னா தேவனோடு முகமுகமாய் ஐக்கியமாய் இருக்க. ஷபாலா பாலா பாலா. Oh, have a close relationship with Jesus through the word of God and through the anointing. அப்படியே கரங்களை அசைத்து ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ராலா பூரி லபாரா லபூரி லே பாரா லபூரி ல பாரா லபூரி ல பாரானா. ஓ ரி லபாரா லபூரி லே மோரி லே பூரி லே பாரா லபூரி லபாரா பாரா லபாரா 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 லா. அந்த சாந்த குணம், அந்த உண்மையை அப்பாட்ட கேட்குறீங்களா? எனக்கு வேணும்ப்பா, எனக்கு வேணும்ப்பா, எனக்கு வேணும்ப்பா. அவசரப்பட்டு எத்தியோப்பியா ஸ்திரியை மனம் முடிச்சிட்டாப்ல. ஓ கர்த்தர் மன்னித்து, கர்த்தர் இரக்கம் காட்டி, கர்த்தர் தெரிந்து கொண்ட பாத்திரமா ஆயிட்டா. யாருமே குற்றச்சாட்டுக்குள்ளே கொண்டு போக முடியாது. கண்களை மூடி ஓ ரி பாலால பூரு நாலலூயா, ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஓ ஷபாராலா பூரிலா பாராலா பூரிலா பாரா. அப்படியே அப்பாட்ட பேசுவோமா? இப்பயே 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 தேரே மேரே பாராலா. அப்பா கூட பேசுங்க. ஓ க்ளோஸ் ஆகிருக்க கர்த்தர் அழைத்து இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ஷபாலா பாலா.
என் உயிரே ஆண்டவரை போற்றும், முழு உள்ளமே இரட்சகரை போற்று. என் உயிரே ஷபல பல பலா ஆண்டவரோடு ஐக்கியமாயிரு. ஷபல பல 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 பலா முழு உள்ளமே இரட்சகரை போற்று. என் நண்பர் எனக்கு இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவரே. இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தம் மிகுந்த கிருபையும் உள்ளவரே. அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே. ஷபல பல பலா ஒரு போதும் மறவாதே. மோசேக்கு வழிகள் வெளிப்படுத்தினார், அதிசய செயல்கள் காணச் செய்தார். மோசேக்கு வழிகள் வெளிப்படுத்தினார், அதிசய செயல்கள் காணச் செய்தார். அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒரு போதும் வாதே. அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒரு போதும் மறவாதே. என் உயிரே இயேசுவையே போற்று, என் முழு உள்ளமே இரட்சகரை போற்று. என் உயிரே இயேசுவையே போற்று, என் இரட்சகரை போற்று. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப், ஒரு நெருங்கின ஒரு ஐக்கியமும் நட்பும் உறவும் உண்மையாக உங்களை வைக்க, உங்களோட கூட வைக்க எனக்கு கிருபை தாருங்க. நீங்கள் மோசே கூட பேசின மாதிரி அப்பா என் கூடயும் பேசுங்க ஏசப்பா. நீங்கள் அதிசய செயல்களை காண செய்கிறீங்க ஏசப்பா. முதலாவது நீங்கள் என் கூட பேசியிருக்கிற சத்திய வேத வார்த்தைகளை புரிந்து கொள்ளுகிற ஞானத்தை தாருங்க ஆண்டவரே. சத்தியத்தை நீங்கள் எழுதி வச்சிருக்கிற சத்தியத்துக்கு என்னை தாழ்த்துறேன் ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. மிரியாமை போல அவசரப்பட்டு எதையாவது பேசுகிறவர்களாக அல்ல ஆண்டவரே. மற்றவர்களை நியாயம் தீர்க்க அல்ல ஆண்டவரே. ஓ ஹalleluya. குற்றவாளியாக தீர்க்கிற இடத்துல நட்பு வராது ஆண்டவரே. ஓ ஷாபாராலா பாராலா தீரினி மேரேனா ஆண்டவரே, உங்களோடு கூட நெருங்கி சேருகிறதுக்கு தேவையான அந்த சாந்த குணம், அந்த அவருடைய வீட்டிலே எங்கும் உண்மையாக இருக்கிற அந்த ஃபெய்த்ஃபுல்னஸ் எங்களுடைய ஆவிக்குரிய கேரக்டராக மாறட்டும் ஆண்டவரே. அது நிமித்தம் உங்களோட ஃபெலோஷிப்பாகவே இருந்து அதிசய செயல்களை என் குடும்பத்தில், என் வேலையில், என் தொழிலில், என் பிள்ளைகளை வளர்க்கிறதுல, ஊழியத்தில், நான் சுவிசேஷத்தை அறிவிக்கிற இடங்களில் உங்கள் அற்புதங்களை காண, அந்த வியாதிகள் சுகமாகி ஆரோக்கியம் பெற்று அவர்கள் மகிமையாய் விடுவிக்கப்படுகிறதற்கு ஏதுவாக ஓ எங்களை எடுத்து பயன்படுத்தும் தகப்பனே. இந்த காலை வேளையில் எங்களை குடும்பமாக உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் கர்த்தாவே. ஓ ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஓ வரலாற்றில் இடம் பிடித்த அப்படிப்பட்ட ஒரு குடும்பம் போல எங்களுடைய குடும்பமும் இருப்பதாக. ஷேபேரேல பாராலா பாராலா. மிரியாமுக்கு பின்பு புத்தி வந்தது ஆண்டவரே, மிரியாமுக்கு பின்பு புத்தி வந்தது. ஆரோனுக்கு என் ஆண்டவனே, என் ஆண்டவனே என்று சொல்லி மோசேயே அதே அதிகாரத்தில் கூப்பிட்டதை நாங்கள் வாசிக்கிறோமே. அப்படிப்பட்ட பயபக்திக்குள்ளாக, அப்படிப்பட்ட மாற்றத்துக்குள்ளாக எங்களுடைய குடும்பங்கள் வரட்டும். உம்மையே ஆராதிக்க, உம்மையே நட்பு பாராட்ட பெரும் கிருபைக்குள்ளாக நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். மோசேக்கு வழிகள் வெளிப்படுத்தினார், அதிசய செயல்கள் காண செய்தார். மோசேக்கு வழிகள் வெளிப்படுத்தினார், காண செய்தார். அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.